வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ ஏங்கிய ஏக்கத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நீ என்னை நம்பி வந்திருக்கும் போது உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு சிறிதளவு கூட கிடையாது. இதோ நீ கேட்ட வரத்தோடு நீ கேட்ட உறவோடு உன்னை நான் தேடி வந்து விட்டேன். இத்தனை நாட்களாக நீதானே அவரை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். வருவாரா மாட்டாரா என்றெல்லாம் உன் மனதில் ஏக்கம் கொண்டே இருந்தது அல்லவா? இனி வேண்டாம் என் கண்ணின் மணியே. இதோ அவரே உன்னை தேடி வரும் காலத்தை உனக்கு உருவாக்கிவிட்டேன். உறவுகளின் மதிப்பு தெரியாமல் சில பேர் உன்னை விட்டு சென்று விட்டார்களே. நாம் உண்மையாக இருந்தும் நமக்கு ஏன் இந்த நிலைமை என்றுதானே நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். நீ புலம்பிய புலம்பலுக்கு விடை கிடைக்கும் நேரமும் தருணமும் வந்துவிட்டது. கேட்ட விஷயத்தை நான் தர காத்திருக்கும் போது அவரே உன்னை வந்து சேரும் நல்ல காலத்திற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழவே வேண்டாம். நம்பிக்கையோடு இரு. நல்லது நடக்கும் என்ற ஒற்றை வார்த்தை தானே உன் வாழ்க்கையை இங்கு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதன் பிறகு எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய் என் பிள்ளையே? நீ கேட்டவர் இப்பொழுது எங்கே இருக்கின்றார், நீ தேடியவர் இப்பொழுது எங்கே இருக்கின்றார் என்று உன் மன குமுறல் எனக்கு கேட்கின்றது. உன் இதயத்தின் சத்தத்தை கேட்டுத்தான் நான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். நல்லது நடக்கும் என்று நான் உனக்கு வாக்குறுதி அல்ல, என் சத்தியத்தை அல்லவா, இந்த தெய்வத்தின் வாக்கினை அல்லவா நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் நீ அழுது தவித்து கொண்டிருக்காதே. நடப்பது எதுவாயினும் உனக்கு நான் கொடுப்பது நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது. வருகின்ற செயல்கள் எல்லாம் இனி உனக்கு கிடைக்கின்ற பொக்கிஷமாகத்தான் மாறப்போகிறது. நீ வடித்த கண்ணீருக்கெல்லாம் பதில் கிடைக்கும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். என்றாவது ஒரு நாள் நம்மை வந்து சேருவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த காத்திருப்புக்கு அவரை உன் இல்லம் தேடி வரச் செய்வதற்கு நானே இப்பொழுது இந்த முருகன் உனக்கு துணை புரிந்து விட்டேன். எதற்காகவும் எதை நினைத்தும் நீ அழுது தவிக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அந்த தவிப்புக்கு நானே உன் கூட இருந்து உனக்கானவரை உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, எத்துணை இத்துணை சோகங்கள் இருந்தாலும் நீ என்னையே மட்டும்தானே கதி என்று நினைக்கின்றாய். முழுவதுமாக என்னிடத்தில் சரணடைந்திருக்கும் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையே இனி ஒளியேற்றத்தை தொடங்கி வைப்பது இந்த முருகனின் கடமை. என் உத்தரவு உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு எதற்காக இழந்து விட்டவரை நினைத்து கொண்டிருக்கின்றாய்? அவரையே நான் உன்னிடத்தில் கொண்டு சேர்க்கத்தான் போகிறேன். நடப்பது எதுவாயினும் உன் வாழ்க்கை இனி வளமாகத்தான் போகிறது. நான் உன்னிடத்தில் இருக்கும் போது வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. ஓம் சரவணபவ.